வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த திருக்க மீன் திருக்க மீன் வந்து செய்கிறது எப்படி அப்படின்றத சொல்ல போகிறேன். திருக்க மீனை வந்து நல்லா இந்த மாதிரி கழுவி மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கி எடுக்கணும். அதுக்கு நடுவில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டா, இதுக்கு மெயினான பொருள் அப்படின்னு பார்த்தா மிளகு, பூண்டு, இதை நான் கொஞ்சம் லேசாக குறகுறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் மெயின் டிஷ் அப்படின்னு பார்த்தோம்னா தேங்காய். இந்த தேங்காயும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மிளகும் பூண்டு இதை அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதை போட்டுடணும். அதை போட்டு நல்லா கிளறுங்க. இந்த தேங்காய் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பூண்டு ஸ்மெல்லு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின செகண்டில் நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்தோம் இல்லையா, அதையும் இதில் வந்து போட்டுடணும். போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. தேங்காய் போட்டு நல்லா இது பண்ணி வரும்போது என்னுடைய ஸ்பெஷல் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள், அதை ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். சிம்மில் வச்சு நல்லா கைப்பட அழகாக கிளறி கொடுங்க. இது நல்லா அந்த பச்சை வாடை போகணும். இந்த எண்ணெயிலேயே வதங்கி சூப்பரான மசாலா நமக்கு வந்து இந்த இந்த மீனுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது என்ன மீன், இது என்ன மீன் திரும்பவும் மறந்து போயிடுச்சு. சூப்பரான மசாலா ரெடி ஆயிடுச்சா? இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், புளிக்கரைசல் அதை எடுத்து வந்து ஊற்றணும்னா நமக்கு அருமையான மீன் குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து அந்த திருக்க மீனை போட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், திருக்க மீன் குழம்பு நமக்கு சூப்பர். மீனை போட்டுட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். நல்லா வந்து குழம்பு கொதிச்சிடுச்சு. இப்போ அந்த மீன் அலசி வச்சதை எடுத்தால் இதில் வந்து போட்டுடலாம். போட்டு நல்லா கொதி வந்த பிறகு, நல்லா கொதித்து எல்லாம் இதான பிறகு திருக்க மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். உப்பு போடுறவங்க உப்பு நான் போடுறதை காட்டலை, நல்லா கொதித்து வந்த பிறகு லாஸ்ட்டாக காட்டுறேன். சூப்பராக வந்திருக்குது. சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குது, என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லாயிருக்கும்ப்பா, நிஜமாக தான் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். நான் என்ன தான் செஞ்சாலும் எங்கள் வீட்டாளுங்க வந்து ஒரு குறை சொல்லுவாங்க. இந்த திருக்க மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். அதாவது மீன் குழம்பு வைக்கிறதே ஒரு தனி வரம் இல்லையா? அதில் இந்த மசாலாலாம் சேர்த்து அதை வச்சு நம்ம சாப்பிடும்போது அப்பா அப்பா அதான் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே, வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.